கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். இது காலப்புருஷனுடைய ஆறாவது வீடு. கன்னிராசியில் வந்து சூரிய பகவான் நட்சத்திரம் உத்தரம் ரெண்டு மூணு நாலு, அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, சித்திரை ஒன்று ரெண்டு. சூரிய பகவான் நட்சத்திரம், சந்திர பகவான் நட்சத்திரம், செவ்வாய் பகவான் நட்சத்திரம். இங்கே புதன் வந்து ஆட்சி உச்சம் பெறக்கூடிய வீடு. இது வந்து புதனுடைய ஆட்சி உச்சம் பெறக்கூடிய வீட்டில் வந்து இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை மிதுன ராசியோட மிதுனமும் க கன்னியும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே புதனுடைய வீடு தான். ஆனால் இப்போ கன்னியில் மட்டும் புதன் ஆட்சியும் பெறுகிறார், உச்சம் பெறுகிறார். அதனால் இது வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா விஷ்ணு ஸ்தானம். இது வந்து கன்னி வந்து விஷ்ணு ஸ்தானம். அங்கே வந்து சுக்கிரன் நீச்சமாகறதுனால புதன் வலுவாக இருக்கிறனால மகாவிஷ்ணுடைய ஸ்தானம் தான் கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதனால் வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வரார். இது அற்புதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓடி போனவங்க ஒன்பதாம் இடத்துல குருன்னு சொல்லுவாங்க. இப்போ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இதனால் வந்த குரு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடம் ரிஷபத்துக்கு வரார். ரிஷபம் வந்து கன்னிக்கு நட்பு வீடு, சுக்கிரனுடைய வீடு. கன்னி ராசிக்கு ரிஷபம் நட்பு வீடு இருக்கு. ராசிக்கு நட்பு வீட்டில் சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு பகவான் வந்து தன்னுடைய அஞ்சாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். அஞ்சாம் பார்வை ராசியை பார்க்கும்போது என்ன சொல்லிருக்கேன்னா, மனசுல ஒரு தெளிவு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மைண்டு கிளியர் ஆகும். அட்டமத்தில் இருந்த குரு ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது மைண்டு கிளியர் ஆகும் ஃபர்ஸ்ட். இதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த குரு தசை நடக்கிறவங்களுக்கு கன்னி ராசியில வந்து குரு தசை இப்போ நடந்துட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதம். ஒன்பதாம் இடத்துக்கு குருனா ப்ரொமோஷன், வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும். புத்திரர்களுக்கு நல்ல முன்னேற்றம். இதனால் வரைக்கும் புத்திரர்களுக்கு செலவுகள் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த செலவெல்லாம் குறையும். அட்டமத்தில் குரு தான் குழந்தைகளுக்கு செலவு பண்ணிட்டு இருந்த குரு பகவான் இப்போ ஒன்பதாம் இடத்துல குரு வரும்போது தன்னுடைய குழந்தைகள் மூலம் இவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வயது வயது முதிர்ந்தவர்களுக்கு, அதாவது ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு உள்ளவங்களுக்கு தன்னுடைய குழந்தை மூலம், ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அவங்களால ஒன்பதாம் இடத்துல குரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது குருவால். ஏன்னா இந்த கன்னி ராசிக்கு நாலுக்கும் ஏழுக்கு அதிபதி பாக்கியஸ்தம்பத்தில் வந்து ராசியை பார்க்குறார். ராசிக்கு மூணாம் இடம் தான் அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார். ராசிக்கு அஞ்சாம் இடம் மகரம். மகர ராசிங்கிறது ராசிக்கு அஞ்சாம் இடம் மகர ராசியை பார்க்கும்போது அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். அப்போ புத்திரர்கள், இவங்களுடைய புத்திரர்கள் மிகவும் சிறப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு கல்யாண காட்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் நடப்பதற்கு மிகவும் ஏற்றமான காலமாக அமைய வாய்ப்புகள் உள்ளன. அதே மாதிரி கன்னிராசி நேயர்களுக்கு வந்து ஒரு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த கன்னியா ராசி கன்னியா லக்னத்துல புதன் உச்சமாக இருந்தா இவங்க வந்து ஆடிட்டிங், சிஏ படிக்கிறது, இவங்களாம் மேத்தமெட்டிக்ஸ் நல்லா வரும், கணக்கில் ரொம்ப நாலேஜ் பர்சன். ஏன்னா அவங்க புதன் ஆட்சி உச்சமாக இருக்கனால கன்னியா ராசிக்காரங்க கன்னியா லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு நாலேஜ் பர்சனாக இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் தெளிவுபட செய்வாங்க. ஆறாம் இடத்து கம்யூனிகேஷன் தொடர்பு, நிறைய கம்யூனிகேஷன், வெளிநாடு தொடர்பு, இன்டர்நெட்டு, பேங்கிங்கு, இந்த மாதிரி செக்டார்லாம் வேலை பார்க்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கன்னிராசிகளுக்கு அதிகமாக இருக்கும். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லுன்னா, கல்யாணம் ஆகாத ஆண் பாட் இருபாலருக்கும் இந்த ஆண்டு திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசியில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த குரு பெயர்ச்சி ஒன்பதாம் இடத்துல இருக்கும். ஜென்ரலாகவே ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று குருவில் மிகவும் சிறப்பு ஒன்பதாம் இடம் தான் பாக்கியஸ்தானம். அது பேர் பாக்கியஸ்தானம் சொல்லிட்டாங்க. அப்போ பாக்கியஸ்தானத்தில் குரு வந்து தன் வீட்டை பார்க்கும்போது அஞ்சாம் பார்வையாக பார்க்கும்போது இவங்களுக்கு இந்த ஒரு வருஷத்துல அவங்க என்னென்ன நினைச்சிருக்காங்களோ அந்த காரியம் எல்லாம், சில வீடு வாங்கணும்னு நினைச்சிருப்பாங்க, வீடு வாங்கலாம். தன்னுடைய குழந்தைகளை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருப்பாங்க, கல்யாணம் நடக்கலாம். அதே மாதிரி தொழிலில் ஒரு மாற்றம் ஏற்படணும்னு நினைச்சா மாற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கு மிகவும் சிறப்பான ஆண்டு. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து மூணாம் இடத்தையும் பார்க்குது, உங்களுக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்க, ராசியும் குரு பார்க்கறனால இவங்க மனசு தெளிவாகும். ஏன்னா குரு வந்து ராசியை பார்க்கும்போது மன கஷ்டத்துலேருந்து வெளியே வந்துடுவாங்க. கோச்சாரத்தில் சனி ஆறாம் இடத்துல இருக்கு, அது பார்த்துங்க, சனி ஆறுல இருக்கு, மிகவும் ப்ளஸ் பாயிண்ட். ஆறுல சனி, ஒன்பதாம் இடத்துல குரு. அப்போ கன்னிராசிக்காரனுக்கு மிகவும் ஒரு ஜாக்பாட்டு. நைன்டி பர்சன்ட் இவங்களுக்கு ஜாக்பாட்டு தாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. தொழில் செய்கிறவங்களுக்கும் ஜாக்பாட்டு, அதேமாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ஜாக்பாட்டு, படிக்கிற மாணவர்களுக்கும் ஒரு சிறப்பு சிறப்பான திருமணம் கன்னிராசிக்காரங்களுக்கு ஜென்ரலாக ஒன்பதாம் இடத்துல குரு வரும்போது கல்யாணம் பண்ணுறது சிறப்பு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் இந்த கல்யாணம் எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒன்பதுல குரு வந்து பார்க்கும்போது சிறப்பான ஒரு கல்யாணம். நல்லா இருங்க. அஞ்சுலேயும் ஒன்பது வந்தால் சிறப்பு. அஞ்சாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துறோம், ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கும்போது மெயின் பாயிண்ட் இந்த அஞ்சு ஒன்பதுல குரு வந்து சிறப்பு. அதில் பெஸ்ட் பாயிண்ட் வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், ரெண்டாவது அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த ரெண்டு இடத்துல குரு வந்து கல்யாணம் நடக்கிறது அவங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதுலேயும் இது ஒன்பதாம் இடத்துல வந்து பா வந்து ராசியை பார்க்கும்போது கல்யாண வயதில் இருக்க ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண ஒப்பந்தங்கள் கல்யாணம் சிறப்பாக நடக்க வாய்ப்பு இருக்குது. லவ் மேரேஜ் கன்னிராசி நேயர்களுக்கு லவ் மேரேஜ் நிறைய பேருக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, அங்கே சுக்கிரன் நீச்சமாகிறார், புதன் உச்சமாகிறார். அதனால இது நாள் வரைக்கும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு லவ் மேரேஜ் சக்சஸ் ஆகும். அஷ்டமத்தில் குரு இருந்தார், அது நடக்கவில்லை. அதே குரு இப்போ சுக்கிரன் வீட்டுக்கு வந்துக்கிறார். அப்போ கன்னியில சுக்கிரன் நீச்சமாகி புதன் ஆட்சி உச்சம் பெறுறதுனால இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு குரு சுக்கிர வீட்டில இருந்து ராசியை பார்க்கும்போது களத்திர காரகன் சுக்கிர வீட்டில், அதாவது களத்திர காரகன் சுக்கிர வீட்டில இருந்து கன்னியை அஞ்சாம் பார்வைக தன் வீட்டு அந்த புதனுடைய வீட்டை பார்க்கும்போது அங்கே சுக்கிரன் உச்சமாக நீச்சமாகிறார், புதன் ஆட்சி உச்சம் போகிறதுனால லவ் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் கிளியர் பண்ணி விட்ருவாங்க குரு பேச்சு. லவ் மேரேஜ் நிறைய பேர் கன்னிராசி நேயர்களுக்கு நடக்கிறதுக்கு லவ் பண்ணுறவங்களுக்கு மட்டும், அதுக்காக புதுசாக லவ் பண்ண சொல்ல, லவ் பண்ணி இருந்தவங்களுக்கு தடங்கள்லேருந்து இப்போ கிளியர் ஆகும், அவ்வளோதான். இது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இந்த குரு பேச்சு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஒன்பதுல குரு பிரச்சனை, பேரண்ட்ஸு ஒன்பதாம் இடம் தகப்பனாஸ்தானம், பித்ருஸ்தானத்தை குரும்போது பித்திருகள் சமாதானம் ஆவார்கள்னு அர்த்தம். அப்போ அந்த பித்திருகள் சமாதானம் ஆகி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கன்னிராசி நேயர்களுக்கு அமைய வாய்ப்பு. கன்னிராசி நேயர்களுக்கு போகக்கூடிய ஸ்தலம் இவங்களுக்கு புதன் சுக்கிரனும் சேர்ந்து, புதன் வந்து அங்கே உச்சமானா சுக்கிரன் நீச்சமானா, அதாவது பெருமாளும் லட்சுமி சேர்ந்திருக்க ஸ்தலம் போகிறது நல்லது. அதாவது திருமணம், யாருக்கெல்லாம் திருமண தடை இருந்தோ அவங்களாம் மகாலட்சுமி பெருமாளும் சேர்ந்திருக்க சன்னிதானம் போயிட்டு வந்தீங்கன்னா இவங்களுடைய திருமணம் சிறப்பாக நடக்கும். அது எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, ஊரில் சொந்த ஊர் ஊரில் இருக்க அந்த ஊரில் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகலாம், இல்லை பெரிய புராணமான கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இந்த மாதிரி ஸ்தலத்துக்கு புதன் சுக்கிரன் உச்சமாகனால அந்த மாதிரி ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்து குருவுடைய பார்வை இருக்கனால கண்டிப்பாக இவங்க வந்து சித்தர்கள் சமாதி, ஜீவ சமாதி, ஒன்பதாம் இடத்துல குரு வரனால ஜீவ சமாதி, சித்தர்கள் சமாதிக்கு போய் ப்ரேயர் பண்ணுங்க. வியாழக்கிழமை போய் ப்ரேயர் பண்ணாங்கன்னா இவங்க காரியம் கண்டிப்பாக கைகூடும். ஒன்பதாம் இடத்து குரு பட்டினத்தார், பாம்பன் சுவாமிகள், இப்படி மாதிரி ஜீவ சமாதி அடைஞ்ச கோராக் சித்தர், பதினெட்டு சித்தர்களில் யாராவது ஒரு சித்தரை, இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு மூணு சித்தர்கள்லாம் இருக்காங்க, அந்த சித்தர்கள் கோயிலுக்கு போய் வேண்டிக்கிட்டாங்கன்னா உங்கள் காரியம் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதுனால இந்த க கல்யாண காட்சிகள், தடப்பட்ட திருமணம், வியாபார பிரச்சனைகள், அந்த வியாபார பிரச்சனை நிவர்த்தி ஆகும், காதல் திருமணம் கைகூடும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.